வணக்கம்.
வணக்கம். இது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி. எமது சர்வதேச நேயர்களை குளோபல் டிவியூடாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
உங்களுடன் இணைந்து கொள்ளும் நாம்
ரியாஸ் ஹாரிஸ்,
தனுஷ்யா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் ஊழல் தடுப்பு பிரிவினர் தன்னை பலவந்தமாக அழைத்துச் சென்றதாக நுவான் சொய்சா தெரிவிப்பு. பிரச்சினைகளுக்கு தீர்வு கோரி இசுருபாயவுக்கு சென்ற ஆசிரியர் சங்கத்தினர் மீது கண்ணீர் புகை பிரயோகம். பாராளுமன்ற உறுப்பினர்கள் 5 பேர் தமது சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளை வெளிப்படுத்தினர். எதிர்கால தலைவர்களுக்கு வழிகாட்டும் கிராமமும் வழிபாட்டு தலமும் பாடசாலையும் போலீசாரும் திட்டம் கம்பஹாவில் ஆரம்பம். மோடியுடன் கலந்துரையாட இம்ரான்கான் தயார். நல்லெண்ண அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ள விமானியை விடுதலை செய்ய நடவடிக்கை.
இனி விரிவான செய்திகள். சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தன்னை பலவந்தமாக அழைத்துச் சென்று விசாரணை நடத்தியதாக முன்னாள் டெஸ்ட் அணி தலைவரான நுவன் சொய்சா தெரிவிக்கின்றார். இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
මෙතනදී මම එකක් කියන්න අවශ්‍යයි. ඒ තමා මට විරුද්ධව තිබෙන සියලුම චෝදනා ප්‍රතික්ෂේප කිරීම.
என் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் அனைத்தையும் நிராகரிக்கின்றேன். இந்திய பிரஜைகள் இருவர் என்னை சந்திப்பதற்கு முயற்சித்தமை குறித்து இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்துக்கு அறிவிக்காமையால் இன்று ICC எனக்கு நீண்டதொரு அறிக்கையை வழங்கியுள்ளது. நான் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ஊழல் குற்றச்சாட்டிலோ ஆட்ட நிர்ணயத்திலோ ஈடுபடவில்லை. கிரிக்கெட் விளையாட்டை பிழையான முறையில் பயன்படுத்தி தேவையற்ற விதத்தில் பணம் உழைக்கவும் இல்லை. எனக்கு 2 குழந்தைகள் இருக்கின்றனர். அவர்களது வாழ்க்கையை நானே கவனிக்கின்றேன். எனது தொழில் தற்போது இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இந்த இடத்தில் ICC தொடர்பில் ஒரு விடயத்தை குறிப்பிடுகிறேன். நான் கடந்த வருடம் R. Premadasa மைதானத்தில் உடற்பயிற்சி நிலையத்தில் இருந்தபோது ICCயின் அதிகாரிகள் என கூறி வெள்ளை அதிகாரிகள் இருவர் சின்னமன் ஹோட்டலுக்கு என்னை அழைத்து சென்றனர். அந்த சந்தர்ப்பத்தில் என்னுடைய அனுமதியின்றி என்னுடைய தொலைபேசியை அவர்கள் பாவித்தார்கள். என்னுடைய மனைவியுடன் நான் தொலைபேசியில் உரையாடும் போது சிங்களத்தில் பேசுவதற்கு வாய்ப்பளிக்கவில்லை. ஆங்கிலத்தில் உரையாடுமாறு அச்சுறுத்தினார்கள். என்னை ஹோட்டலுக்கு அழைத்து சென்று வீடியோ கேமரா ஒன்றை உட்புகுத்தி நீண்ட நேரம் விசாரணை நடத்தினார்கள். மொழிபெயர்ப்பாளரின் உதவியையோ அல்லது வழக்கறிஞர் ஒருவரின் உதவியையோ பெற்றுக் கொடுக்கவில்லை. தொடர்ந்தும் என்னை அச்சுறுத்தினார்கள். இதனால் நான் உள ரீதியாக பாதிக்கப்பட்டேன். சில சந்தர்ப்பத்தில் அவர்கள் ஆங்கிலத்தில் எழுப்பிய கேள்விகள் எனக்கு புரியவில்லை. அவர்களது உச்சரிப்பு எனக்கு புரியவில்லை. அவர்களது விசாரணைகளுக்கு முழுமையான ஆதரவு தெரிவிக்கவில்லையாயின் எனது தொழில் இல்லாமல் போகும் என அச்சுறுத்தினார்கள். இந்த விசாரணையானது ரகசியமானது என கூறினார்கள். இதனால் இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் என்னுடைய தொழிலை இடைநிறுத்தியுள்ளது.
කිරීම රහස්‍යයි කිය. නමුත් මේ නිසා Sri Lanka ක්‍රිකට් ආයතනය මගේ සේවය අත්හිටුවා තිබෙනවා.
ஆசிரியர் சங்கங்கள் சில ஒன்றிணைந்து கல்வி அமைச்சுக்கு முன்பாக இன்று நடத்திய ஆர்ப்பாட்டத்தை கலைப்பதற்கு போலீசார் நீர்த்தாரை மற்றும் கண்ணீர் புகை பிரயோகம் மேற்கொண்டனர். ஆசிரியர் அதிபர்களுக்கான சம்பள பிரச்சினை உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து இலங்கை ஆசிரியர் சேவை சங்கம் உள்ளிட்ட பல சங்கங்கள் ஒன்றிணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தனர்.
கல்வி அமைச்சு அமைந்துள்ள பத்திரமுல்லை இசுருபாய கட்டட தொகுதியின் பிரதான வாயிலை மறித்தும் உள்ளே செல்ல முயற்சிக்கப்பட்டமையை தடுக்கும் வகையிலும் போலீசாரால் முதலில் நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. கல்வி அமைச்சர் அல்லது அமைச்சின் செயலாளரிடம் நேரடியாக தங்களின் பிரச்சினைகளை முன்வைக்க வேண்டும் என தெரிவித்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் பிரதான வீதியை மறித்தனர்.
ඔබතුමාලා මෙතනින් යන්න අනේ වැන්දෝ. කරුණා කරලා මෙතනින් ඔබතුමාලා යන්න. මේක ආරක්ෂක අමාත්‍යාංශය.
மீண்டும் பிரதான நுழைவாயிலூடாக உள்ளே செல்ல முயற்சித்த போது போலீசார் கண்ணீர் புகை பிரயோகத்தை மேற்கொண்டனர். இதன்போது காயமடைந்த ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நிர்வாகிகள் எங்களுக்கு வழங்கிய பதிலை நாங்கள் பார்த்தோம். அகில விராஜ் காரியவசம் உள்ளே இருக்கின்றார். தமது சகாக்களையும் உள்ளே வைத்துக் கொண்டுள்ளார். அந்த சகாக்கள் பொல்லுகளால் தாக்கினர். அது மாத்திரமல்ல, அரசாங்கத்தின் போலீசாரும் எங்கள் மீது கண்ணீர் புகை பிரயோகத்தை நடத்தினர். எமது சகோதரர்கள் ரத்தம் சிந்தினர். ஆகவே நாங்கள் உங்களுக்கு ஒன்றை கூறுகிறோம். நாங்கள் இத்தோடு நிறுத்தப் போவதில்லை. மார்ச் மாதம் 13ஆம் தேதி நாடளாவிய ரீதியில் பாரிய நடவடிக்கையை நாங்கள் முன்னெடுக்க உள்ளோம்.
5 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்று முதற் தடவையாக தமது சொத்துக்களை மக்களுக்காக பகிரங்கப்படுத்தினர்.
பாராளுமன்ற உறுப்பினர்களான தாரக பாலசூரிய, வாசுதேவ நாணயக்கார, எம்.ஏ. சுமந்திரன், விதுர விக்ரமநாயக்க மற்றும் ராஜாங்க அமைச்சரான இரான் விக்ரமரத்ன ஆகியோரை இன்று தமது சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பான விவரங்களை வெளியிட்டுள்ளனர். www.tisrilanka.org/mpassets என்ற இணையதளத்தில் மக்கள் அவர்களது சொத்துக்கள் தொடர்பான தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் Sri Lanka நிறுவனம் பல வருடங்களாக இந்த தகவல்களை பகிரங்கப்படுத்துவதற்காக முயற்சிகளை மேற்கொண்டிருந்தது.
5 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்று முதற் தடவையாக தமது சொத்துக்களை மக்களுக்காக பகிரங்கப்படுத்தினர்.
பாராளுமன்ற உறுப்பினர்களான தாரக பாலசூரிய, வாசுதேவ நாணயக்கார, எம்.ஏ. சுமந்திரன், விதுர விக்ரமநாயக்க மற்றும் ராஜாங்க அமைச்சரான இரான் விக்ரமரத்ன ஆகியோரை இன்று தமது சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பான விவரங்களை வெளியிட்டுள்ளனர். www.tisrilanka.org/mpassets என்ற இணையதளத்தில் மக்கள் அவர்களது சொத்துக்கள் தொடர்பான தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் Sri Lanka நிறுவனம் பல வருடங்களாக இந்த தகவல்களை பகிரங்கப்படுத்துவதற்காக முயற்சிகளை மேற்கொண்டிருந்தது.
හැම මන්ත්‍රීවරයෙක් හැම
අවුරුද්දේ
ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரும் வருடாந்தம் தமது சொத்து விவரங்களை முன்வைக்கின்றனர். இதனை நாம் அனைவரும் அறிவோம். அந்த சொத்துக்கள் தொடர்பான விவரங்களை வாசிப்பதற்கான உரிமை எமக்குள்ளது. இன்று இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழு தன்னிச்சையாக இந்த சொத்துக்களை ஊடகங்களுக்கு முதல் தடவையாக பகிரங்கப்படுத்தியுள்ளன. இதன் மூலம் இலங்கையின் ஜனநாயக ஆட்சிக்கு வலு சேர்க்கப்பட்டுள்ளது.
කරණයට මහ ශක්තිමක් ලැබෙනවා.
විශේෂයෙන්ම දේශපාලන අධිකාරියේ ඉන්න ඒ
அரசியலில் இருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சரவையில் உள்ளவர்கள், அத்துடன் அதிகாரிகளும் மக்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக சொத்து விவரங்களை காண்பிக்க வேண்டியுள்ளது. அவ்வாறு வெளியிடும் போது அந்த சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளின் அதிகரிப்பு நியாயமானதா என்பதை மக்கள் தீர்மானிக்க வேண்டும்.
බලා ගන්න පුළුවන් වෙනවා.
ඇත්තටම අපේ ඉදිරිපත් වීම මේ රටට යම් ආදර්ශයක් වෙනවා නම්
எமது இந்த செயற்பாடு நாட்டிற்கு முன்னுதாரணமாக அமையுமாயின் நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். எமது சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளை ஆராய்ந்து விடயங்களை கண்டறிந்து ஊழல் இடம்பெற்றிருந்தால் ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின் கீழ் உரிய நடவடிக்கை எடுக்காமைக்கான காரணம் என்ன என்பது தொடர்பில் பல தடவைகள் பாராளுமன்றத்தில் கூறியுள்ளேன். நாட்டில் இடம்பெற்றுள்ள ஊழலை அந்த இடத்திலிருந்தே நிறுத்த வேண்டும். ஏன் அதனை செய்யாதுள்ளனர்?
ඇයි ඒක කරන්නේ නැත්තේ?
மக்கள் பிரதிநிதிகள் இவ்வாறு தமது சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளை வெளியிட்டமை தொடர்பில் Newsfirst பாராட்டுவதுடன் ஏனைய மக்கள் பிரதிநிதிகளும் இதனை முன்னுதாரணமாக கொண்டு செயற்படுவார்கள் என நம்புகின்றது.
திட்டமிட்டு குற்றச்செயல்களில் ஈடுபட்டு வந்த பிரபல பாதாள குழு உறுப்பினரான தெமடகொட ருவான் உள்ளிட்ட 8 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தெமட்டகொடை வேலுவன பிளேஸில் உள்ள அவரின் வீட்டை இன்று போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் சுற்றி வளைத்தனர். போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் கைது செய்த குறித்த 8 பேரில் பாகிஸ்தான் தம்பதியினரும் அடங்குகின்றனர். சந்தேக நபரிடமிருந்து துப்பாக்கிகள் உள்ளிட்ட ஆயுதங்கள், பணம் எண்ணுவதற்கு பயன்படுத்தப்படும் 2 கருவிகள், 4 கிராம் ஹெரோயின் மற்றும் 3 சொகுசு வாகனங்கள் என்பனவும் கைப்பற்றப்பட்டுள்ளன. தெமட்டகொட பகுதியிலுள்ள வீடு சுற்றி வளைக்கப்பட்ட போதே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட தெமட்டகொட ருவான் என்பவர் பிரபல பாதாள குழு தலைவரான தெமட்டகொட சமிந்தவின் சகோதரர் என போலீஸ் விசேட அதிரடிப்படை தெரிவித்துள்ளது. இதேவேளை குளியாப்பிட்டிய கும்புராப்பள்ள பகுதியில் 120 மில்லியன் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான ஹெரோயின் கைப்பற்றப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் 27 வயதான சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்துக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய 1 கிலோகிராம் ஹெரோயினுடன் மோட்டார் சைக்கிள் பயணித்த போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை அடுத்து அவரின் வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 9 கிலோகிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டுள்ளது. குளியாப்பிட்டிய கும்புருப்பள்ள பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட இந்த ஹெரோயின் கடத்தலானது தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள போதைப்பொருள் கடத்தல்காரரான சுரங்க செனவிரத்ன என்பவரின் வழிநடத்தில் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர் சுரங்க செனவிரத்ன என்பவரின் உதவியாளர் என போலீசார் தெரிவித்தனர். நிதி அமைச்சர் மங்கள சமரவீரவின் 30 வருட அரசியல் வாழ்க்கை பூர்த்தியை முன்னிட்டு கொழும்பில் இன்று வைபவம் ஒன்று நடைபெற்றது. கனவை நிஜமாக்குவதற்காக கேமாவின் மகன் என இந்த நிகழ்வுக்கு பெயரிடப்பட்டிருந்தது.
கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, பிரதமர் ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச, முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க மற்றும் வெளிநாட்டு தூதுவர்கள் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். ஐக்கிய நாடுகளுக்கான அமெரிக்காவிற்கான முன்னாள் தூதுவர் சமந்தா பவர் இந்த நிகழ்வில் பிரதம உரை நிகழ்த்தினார். இந்திய வெளிவிவகார அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜின் வாழ்த்து செய்தியும் இங்கு வாசிக்கப்பட்டது.
ඔහු දේශපාලන ක්ෂේත්‍රයේ දේශපාලඥයෙකුට වඩා ඇසුරු කිරීමේදී වඩාත් ප්‍රියමනාප, මිත්‍රශීලී, මිතුරුකමක් සෑම කෙනෙක් සමගම ඇති කරගන්නා සැබෑ ගුණ යහපත් මිනිසෙක්.
அரசியலுக்கு அப்பால் அவரோடு பழகும் பொழுது மிகவும் சிநேகபூர்வமாக செயற்படும் ஒருவர், சிறந்த பண்புள்ள ஒருவர். நீங்கள் திறமையானவர், எதனையும் நீங்கள் அர்ப்பணிப்புடன் செய்வீர்கள்.
ඔබ දක්ෂයෙක්. ඔබ කැපවීමෙන් ඕනෑම වැඩක් කරනවා.
எந்த ஒரு நபரினதும் மனதை வெல்லும் ஒருவராக நீங்கள் இருக்கின்றீர்கள்.
ඕනෑම කෙනෙකුගේ හිත දිනා ගන්න පුළුවන් ඔබේ දක්ෂතාවයක්, ඔබේ හැකියාවක්.
உங்களது திறமையும் உங்களது அறிவும் அனுபவமும் இந்த நாட்டுக்கு தேவையாகும்.
මට විරුද්ධ විවේචනයේ මුල් තැන ගත්ත පුද්ගලයා.
எனக்கு எதிரான விமர்சனங்களின் பொழுது அவர் முன்னிலை வகித்தார்.
එතුමා වැඩ කරේ යම්කිසි මූලධර්මයක්.
எனினும் அவர் ஒரு இலக்கை நோக்கியே பயணித்தார்.
අද මේ උත්සවයේ තේමාව තියෙන්නේ සීනය වෙනුවෙන්.
கனவை நிஜமாக்குதல் எனும் துணைப்பொருளில் இந்த நிகழ்வு இடம்பெறுகின்றது.
මොකද්ද ඒ සීනය?
அந்த கனவு என்ன?
මට පේන හැටියට හැම එක්කෙනාගේම අරමුණ සීනය කාරණයක් තියෙන්නේ.
இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு இருக்கும் சவால்களே அந்த கனவாகும். இன்று இடம்பெற்ற வழக்கு விசாரணைகள் தொடர்பிலான சில தகவல்கள் அடுத்து.
அவன்காட் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்சவிற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்குடன் தொடர்புபட்ட மேன்முறையீட்டின் தீர்ப்பினை ஜூன் 14ஆம் தேதி அறிவிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று தீர்மானித்தது. தீர்ப்பு அறிவிக்கப்படும் வரை விதிக்கப்பட்டுள்ள இடைக்கால தடை உத்தரவு அன்றைய தினம் வரை நீடிக்கும் என மேன்முறையீட்டை நிறைவு செய்துள்ள அச்சல வெங்கல புலி மற்றும் அர்ஜுன் ஒபேசேகர் ஆகிய நீதிபதிகள் தெரிவித்தனர். லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள வழக்கு தொடர்பில் கோட்டாபய ராஜபக்ச தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுவை ஆராய்ந்த மேன்முறையீட்டு நீதிமன்றம் அந்த வழக்கு குறித்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுப்பதை தடுக்கும் வகையில் கடந்த ஆண்டு இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்திருந்தது. முன்னாள் கடற்படை தளபதி அட்மிரல் வசந்த கரன்னாகொடவிற்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் தயார் என சட்டமா அதிபர் உயர்நீதிமன்றத்தில் இன்று அறிவித்துள்ளார். தாம் கைது செய்யப்படுவதை தடுப்பதற்கான உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரி முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள அடிப்படை உரிமை மனு பிரதம நீதியரசர் தலைமையிலான மூவரடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சட்டமா அதிபர் சார்பில் மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரல் விராஜ் தயாரத்ன இதனை அறிவித்துள்ளார். 2008ஆம் ஆண்டு கொழும்பில் வெள்ளை வேனை பயன்படுத்தி இளைஞர்கள் உள்ளிட்ட 11 பேர் கடத்தி செல்லப்பட்டு காணாமலாக்கப்பட்டமை தொடர்பிலான வழக்கின் விசாரணை பெரும்பாலும் நிறைவடைந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த வழக்கை விசாரிப்பதற்கு நியமிக்கப்பட்ட நீதியரசர்கள் குழாமின் உறுப்பினரான நீதியரசர் பிரியந்த ஜெயவர்தன தனிப்பட்ட காரணத்தினால் வழக்கு விசாரணையில் இருந்து விலகியதால் மேலதிக விசாரணை மார்ச் மாதம் 7ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ரக்பி வீரர் வஷிம் தாஜுதீனின் கொலையின் சூத்திரதார் யார் என்பதை கண்டறிவதற்கான நீண்ட விசாரணை நடத்தப்படுவதாக சட்டமா அதிபர் சார்பில் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் டிலான் ரத்நாயக்க நீதிமன்றத்தில் இன்று அறிவித்துள்ளார். இந்த வழக்கு கொழும்பு மேலதிக நீதவான் இசுரு நெத்திகுமார முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
வழக்கின் சந்தேக நபர்களான முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் அனுர சேனாநாயக்க, போலீஸ் இன்ஸ்பெக்டர் சுமித் தமிக பெரேரா, முன்னாள் பிரதம சட்ட வைத்திய அதிகாரி பேராசிரியர் ஆனந்த சமரசேகர் ஆகியோர் சூத்திரதாரியுடன் கொண்டிருந்த தொடர்புகள் யாது என கண்டுபிடிப்பதற்கான விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் தெரிவித்துள்ளார். தாஜுடீன் கொலையின் சூத்திரதாரி யார் என்பது இதுவரை அடையாளம் காணப்படாத போதிலும் கொலை சம்பவம் இடம்பெற்ற நாளில் அலரி மாளிகையிலிருந்து புறப்பட்டு சென்ற சந்தேகத்துக்கிடமான 4 வாகனங்கள் தொடர்பில் அரச ரசாயன பகுப்பாய்வு அறிக்கையினை கோருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தாஜுடீன் பயணித்த வாகனத்தை பின்தொடர்ந்ததாக கூறப்படுகின்ற வாகனத்தில் இருந்து பெறப்பட்ட மாதிரிகளையும் அரச ரசாயன பகுப்பாய்வாளரிடம் சமர்ப்பித்து அறிக்கை கோருவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாக பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் குறிப்பிட்டுள்ளார். சந்தேக நபர்களுக்கு எதிராக ஏற்கனவே முன்வைக்கப்பட்டுள்ள சாட்சியங்களை ஆதாரமாக கொண்டு குற்றப்பத்திரிகைகளை தாக்கல் செய்வதற்கு நடவடிக்கை எடுப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த விசாரணைகளின் முன்னேற்றம் தொடர்பில் ஜூன் 27ஆம் தேதி நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்யுமாறு கொழும்பு மேலதிக நீதிவான் இன்று உத்தரவிட்டுள்ளார்.
அனைவருக்கும் நிழல் வீடமைப்பு திட்டத்தின் கீழ் நிர்மாணிக்கப்பட்ட 171வது வீட்டுத் திட்டம் இன்று மக்களிடம் கையளிக்கப்பட்டது.
தெரணியகல அசமான கந்த தோட்டத்தைச் சேர்ந்த 31 குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் மண் சரிவு அபாயம் காரணமாக 2015ஆம் ஆண்டு அங்கிருந்து வெளியேற்றப்பட்டனர். அவ்வாறு வெளியேற்றப்பட்ட மக்கள் கொழுந்து சேகரிக்கும் மண்டபத்திலும் தோட்ட மைதானத்திலும் கூடாரங்கள் அமைத்து 2 வருடங்களாக வாழ்ந்து வருகின்றமை தொடர்பில் 2017ஆம் ஆண்டு நாம் செய்தி வெளியிட்டிருந்தோம். நாம் செய்தி வெளியிட்டு ஒரு மாதம் கடப்பதற்குள் இந்த மக்களுக்கான வீடுகளை நிர்மாணிப்பதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. அனைவருக்கும் நிழல் வீடமைப்பு திட்டத்தின் கீழ் நிர்மாணிக்கப்பட்ட 170வது வீட்டுத் திட்டம் சிவனொளி கிராமம் என்ற பெயரில் மக்களிடம் இன்று கையளிக்கப்பட்டது. அசமான கந்த மக்களுக்காக நிர்மாணிக்கப்பட்ட இந்த வீட்டுத் திட்டத்தில் 25 வீடுகள் காணப்படுகின்றன.
මේ නිවාස සංවර්ධන වැඩසටහනට
இந்த வீடமைப்பு திட்டங்களை முன்னெடுப்பதற்கான சக்தியை வழங்கும் பிரதான மூவர் உள்ளனர்.
අසීමිත ශක්තියක්
அது ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் நிதி அமைச்சர் ஆகியோர் ஆவர்.
ප්‍රධාන වශයෙන් ලබා දෙන තුන්දෙනෙක් ඉන්නවා. අතිගරු ජනාධිපතිතුමා,
அதிகளவு வேலை செய்பவர்கள் மீது மூக்கணாங்கயிற்றை கட்டுவார்கள்.
ගරු අග්‍රාමාත්‍යතුමා,
எனினும் ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் நிதியமைச்சர் ஆகியோர் அவ்வாறு அல்ல.
ගරු මුදල් අමාත්‍යතුමා. අර වැඩියෙන් වැඩ කරන පුද්ගලයන්ට දානවා නාස්ලනුව.
கட்டுப்பாடுகளை விதிப்பதில்லை. எம்மை தாக்க தாக்க நாம் பலமாகுவோம்.
අතිගරු ජනාධිපතිතුමාවත් ගරු අග්‍රාමාත්‍යතුමාවත් වර්තමාන මුදල් අමාත්‍යතුමාවත් එහෙම කුහක නාස්ලනු දාලා නැහැ.
எமது இலக்கை அதிகரிப்போம். செப்டம்பர் இறுதியில் 2500 வீடுகளை அல்ல, 3000 வீடுகளை நிர்மாணிக்க எண்ணியுள்ளோம். எனினும் எமது எதிர் அணியினர் இவை அனைத்தும் தேவையில்லை என கூறுகின்றனர்.
කිසිම පාලනයක් කරන්නේ නැහැ. ගහන්න ගහන්න අපි ශක්තිමත්.
மொட்டு கூட்டமைப்பாக மாறுவதே முக்கியம் என கூறுகின்றனர்.
අපි ගහන්න ගහන්න ඒ අයගේ විවිධ ප්‍රහාරවලට මුහුණ දෙන්න මුහුණ දෙන්න අපේ ඉලක්කය වැඩි කරනවා.
நாம் உருவாக்கிய ஜனாதிபதியையோ அவர் பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சியையோ நாட்டை அளித்த மொட்டு குழுவினருக்கு தத்து கொடுக்கப் போவதில்லை.
ඇත්තටම මගේ ඔළුවේ තියෙන්නේ සැප්තැම්බර් අග වෙනකොට 2500 නෙවෙයි 3000.
நாம் ஒன்றாக இருக்கின்றோம். ஜனாதிபதியுடன் எமது கூட்டமைப்பொன்றுள்ளது. அந்த கூட்டமைப்பு பிளவுபட நாம் இடமளிக்க மாட்டோம்.
ඒ මොකද අර 2500ට වැඩිය අපි කොහොම හරි තව 500ක් කරන්නට ඕන.
அதுவே நாட்டை கட்டியெழுப்பும் கூட்டமைப்பாகும்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் அடிப்படை சம்பளம் 1000 ரூபாவாக உயர்த்தப்பட வேண்டும் என வலியுறுத்தி மட்டக்களப்பில் இன்று கையெழுத்து வேட்டை முன்னெடுக்கப்பட்டது.
காந்தி பூங்காவிற்கு முன்பாக இன்று காலை கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டதுடன் அதனைத் தொடர்ந்து கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் அடிப்படை பிரச்சினைகள் தீர்த்துக் கொடுக்கப்பட வேண்டும் என இதன்போது கோரிக்கை விடுக்கப்பட்டது. முற்போக்கு தமிழர் அமைப்பினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டம் மற்றும் கையெழுத்து வேட்டையில் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் வியாழேந்திரனும் கலந்து கொண்டிருந்தார்.
அவர்கள் பணியிலும் அட்டை கடியிலும் மிகவும் கஷ்டத்தின் மத்தியில் வேலை செய்து சம்பாதிக்கும் பணத்தை சரியான முறையில் அவர்களுக்கு வழங்க வேண்டும்.
200 வருஷங்களாக இந்த நாட்டின் முதுகெலும்பாக இருந்து லயம் என்று சொல்வதை விட லயத்து சிறைகளிலே தங்களுடைய வாழ்க்கையை நடத்துகின்றவர்களாக எங்களுடைய மலையக உறவுகள் இருக்கின்றார்கள். கடந்த காலத்திலே இடம்பெற்ற மத்திய வங்கி ஊழல் 11,000க்கு மேற்பட்ட கோடிக்கணக்கான ரூபாய்கள் தென்னாசியாவிலே நடந்த மிகப்பெரிய மத்திய வங்கி ஊழல். உண்மையிலே இன்று விசாரிக்கின்றோம், அதை விசாரிக்கின்றோம் என்று சொல்லுகிறார்களே ஒழிய எந்த விதமான விசாரணைகளும் இன்னும் ஆக்கபூர்வமாக முன்னெடுக்கப்படவில்லை. ஆனால் இவ்வாறான நிதிகள் கூட இன்று இந்த மக்களுடைய சம்பள உயர்வுக்காக பயன்படுத்தப்படலாம். ஆனால் இன்று மாறி மாறி வருகின்ற ஒவ்வொரு அரசாங்கங்களும் வாக்குறுதிகளை மட்டுமே அள்ளி வழங்குகின்றதே ஒழிய அந்த வாக்குறுதிகளை நம்பி வாக்குகளை அளித்துவிட்டு வீதியிலே நின்று போராடுகின்றவர்களாக மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள்.
மிருக வைத்திய அதிகாரிகள் உரிய நேரத்தில் மாடுகளுக்கு சிகிச்சை அளிக்காமையே மாடுகள் அதிக அளவில் உயிரிழக்கின்றமைக்கு காரணம் என பண்ணையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
கடந்த சில மாதங்களாக தொடர்ந்தும் மாடுகள் உயிரிழக்கின்றமை குறித்து நாம் செய்தி வெளியிட்டு வருகிறோம். மேய்ச்சல் தரையின்மை மற்றும் நோய் காரணமாகவே இவ்வாறு மாடுகள் உயிரிழப்பதாக மிருக வைத்தியர்கள் குறிப்பிட்டனர். இந்நிலையில் மிருக வைத்திய அதிகாரிகள் உரிய நேரத்தில் சிகிச்சை அளிக்காமையே மாடுகள் அதிகளவில் உயிரிழக்கின்றமைக்கு காரணம் என பண்ணையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
டாக்டர் மேட்ட அறிவிச்சா டாக்டர் மேட் வந்து வார இல்லை, எல்லாம் முடிஞ்ச பிறகுதான் டாக்டர் மேட் வருவினம். அப்படி ஒரு இது இல்லாமல் எங்களுக்கு உடனே வந்து சிகிச்சை அளிக்கிற மாதிரி ஒரு இதான செய்து தருவாங்க.
டாக்டர் மாதிரி விஜா டாக்டர் மாதிரி இந்த வாரம் அந்த வாரம் மாற்றி போட்டு விட்டுறது வந்து செத்த அப்புறம் பரிவினம் இங்கே வந்து பார்த்து அப்புறம் என்ன பிரயோசனம் எங்களுக்கு? மாடு செத்த அப்புறம் வந்து மாடு மேய்க்கிற கிடம் இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம் நாங்கள் இந்த மாட்டால்.
மாட்டை நம்பி தான் எங்களோட வாழ்வாதாரங்கள் போய்க்கொண்டிருக்கு. மாடுகளுக்கெல்லாம் இப்போ நோய் வருது. நோயில் வந்து நாங்கள் டாக்டர்மார்கிட்ட அறிவிச்சா டாக்டர்மார் வந்து பார்க்குற இல்லை. இப்போ வந்து பார்க்குறேன்டாலும் மாடு செத்ததுக்கு பிறகு தான் வந்து பார்க்குறாங்க. இப்போ நாங்கள் எத்தனை தரம் அறிவிச்சிட்டோம், இன்னும் வந்து பார்க்கல. இந்த இப்போ இன்றைக்கும் ஒரு மாடு செத்து போயிட்டு அரசாங்கத்திட்ட சொல்லி இதுக்குரிய நடவடிக்கை நஷ்டஈடுகள் அதில் திறந்து உதவணும், அதுகளும் தர்ற இல்லை.
මේ වන විට රිසල්ට් එක හම්බ වෙලා තියෙනවා.
அறிக்கை தற்போது கிடைத்துள்ளது.
දැන් මේකට ප්‍රධානම හේතුව පණු බෙහෙත් හරියට දෙන්නේ නැති එක කියන එක හොඳටම තහවුරු වෙලා තියෙන නිසා.
பூச்சி மருந்து முறையாக வழங்கப்படாமையே இதற்கு காரணம் என தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. நடமாடும் சேவைகளை முன்னெடுக்க அரசாங்கம் இலவச மருந்துகளை வழங்குகின்றது.
මොබයිල් ක්ලිනික් කරන්න ගවර්න්මන්ට් එකෙන් ෆ්‍රී ඔෆ් චාර්ජ් ඩ්‍රග්ස් හම්බ වෙනවා.
சில சந்தர்ப்பங்களில் குறைபாடுகள் ஏற்படலாம். இதற்கான வசதிகளை எதிர்காலத்தில் வழங்குவதாகவும் கூறியுள்ளனர்.
සමහර වෙලාවට අඩුපාඩුකම් වෙන්න පුළුවන් ප්‍රකාශ කරලා තියෙනවා.
சுற்றுலா அபிவிருத்தி, வன ஜீவராசிகள் மற்றும் கிறிஸ்தவ மத விவகார அமைச்சர் ஜோன் அமரதுங்க இலங்கை அரசியலில் பிரவேசித்து 40 வருட பூர்த்தியை முன்னிட்டு நேற்று மாலை நிகழ்வொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, பிரதமர் ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி அரசியல் தலைவர்கள் மற்றும் மத தலைவர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர்.
කාගෙත් හිත් දිනාගත්ත පුද්ගලයෙක්.
அனைவரதும் மனங்களை கவர்ந்த மனிதன்.
ඒ 40 වසරක ගමන් මගේ ඔහුගේ කොතරම් අත්දැකීම් ඇද්ද?
இந்த 40 வருட பயணத்தில் எவ்வளவு அனுபவங்களை அவர் பெற்றிருப்பார்? அது தொடர்பில் அவர் எங்காவது பேசியுள்ளாரா?
ඒ පිළිබඳ ඔහුට කොතෙක් දේ කතා කළ හැකිද?
தனது அனுபவத்தினூடாக தமது மக்களுக்காக மேற்கொண்ட சேவைகளினூடாக மகிழ்ச்சி அடைய முடியுமா?
ඒ අත්දැකීම් තුළින් ඔහුගේ ජනතා සේවයට කළ කී දෙයක් කොතෙක් දුරට එතුමාට සතුටු විය හැකිද?
இவ்வாறான விடயங்களை ஆராயும் இடத்து அவர் அரசியல் துறையில் முழுமையடைந்துள்ளதாக நான் நினைக்கின்றேன்.
මේ කරුණු ගත් විට මම හිතනවා දේශපාලන ක්ෂේත්‍රය තුළ එතුමා පරිපූර්ණයි කියලා.
ප්‍රතිපත්ති අනුව වැඩ කරා.
அவர் கொள்கையின் பிரகாரம் பணியாற்றினார்.
එක්සත් ජාතික පක්ෂයේ ප්‍රතිපත්ති අරගෙන ඒ නිසා තමයි මේ පක්ෂ ආරක්ෂා වෙන්නේ.
ஐக்கிய தேசிய கட்சிக்கு கொள்கை ஒன்று உள்ளது. அதன் காரணமாகவே அந்த கட்சி பாதுகாக்கப்பட்டுள்ளது.
අපේ පක්ෂ වෙන්න පුළුවන්, වෙනත් පක්ෂ වෙන්න පුළුවන්.
எமது கட்சியாக இருந்தாலும் ஏனைய கட்சியாக இருந்தாலும் சரி, அவரை சிறந்த முன்மாதிரியாக எடுத்துக் கொள்வார்கள் என்று நான் நினைக்கின்றேன்.
අනිත් එතුමාත් ඒක ආදර්ශයක් හැටියට අරගන්නවා කියන බලාපොරොත්තු වෙනවා.
அமைச்சர் ஜான் அமரதுங்கவின் 40 வருட அரசியல் சேவையை கௌரவித்து ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஆகியோரால் நினைவு சின்னம் ஒன்றும் வழங்கி வைக்கப்பட்டது.
මං විශාල තෘප්තියක් ලබනවා. දැන් මගේ යුතුකම් මම ඉටු කරලා මම
நான் எனது கடமையில் ஒரு பகுதியை நிறைவு செய்துள்ளேன் என்பதனை எண்ணி ஆத்ம திருப்தி அடைகின்றேன். 5 ஜனாதிபதிகளின் கீழ் பணியாற்றுவதற்கான சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தது.
පුළුවන්කම ලැබුණා ජනාධිපතිවරු 5 දෙනෙක් යටතේ වැඩ කරන්න.
ஜே.ஆர். ஜெயவர்தன போன்ற தலைவர் ஒருவர் இந்த நாட்டுக்கு இதுவரை கிடைக்கவில்லை என்பதனை நான் தற்போதும் கூறுகின்றேன்.
අදත් කියනවා ජේ.ආර් ජයවර්ධන වගේ නායකයෙක්
அவர் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஜனாதிபதியாவார்.
එතුමා සුවිශේෂ විශිෂ්ට ජනාධිපතිවරයෙක්.
அவரால் மேற்கொள்ளப்பட்ட சேவைகளின் பலன்களை இன்றும் நாம் அனுபவிக்கின்றோம். மக்களுடன் மிக நெருங்கி பணியாற்றுவது மிகவும் முக்கியமானது.
අදත් එතුමා කරපු දේවල් තමයි අපි ජනතා සමීප කටයුතු කිරීම තමයි ප්‍රධාන කාරණා.
அதனையே மக்கள் எதிர்பார்க்கின்றனர். எனது ஆரம்ப காலகட்டத்தில் மிகச்சிறந்த கட்சி அரசியல் காணப்பட்டது.
ඒක තමයි මිනිස්සු බලාපොරොත්තු වෙන්නේ.
அதேபோல் தலைவரும் இருந்தார்.
එදා තිබුණු මම ආරම්භ වෙනකොට තිබුණේ
அந்த தலைவர் மீது அபரிவிதமான நம்பிக்கை இருந்தது. அந்த தலைவருக்கு எதிராக பாராளுமன்ற உறுப்பினர்களோ கட்சியினரோ யாரும் செயற்படவில்லை.
බොහොම පහසු. ඒ වගේම නායකයෙක් හිටියා.
தற்போதைய அரசியலில் நம்மிடம் அரசியலமைப்பு ஒன்று உள்ளது, கட்சிக்கு யாப்பு ஒன்று உள்ளது.
ඒ නායකයා කෙරෙහි අසීමිත විශ්වාසයක් තිබුණා මන්ත්‍රීවරුන්ගේ පාර්ශ්විකයන්ගේ.
அதன் பிரகாரம் நாம் எமது கடமைகளை முன்னெடுத்துச் செல்கின்றோம். தற்போது எமக்கு காணப்படும் பாரிய சவால் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி கொள்வது மாத்திரமே.
කවුරුත් නායකයාට විරුද්ධ වෙන්නේ. වර්තමාන දේශපාලනයේ දැන් තියෙන අභියෝගය ඊළඟ ජනාධිපතිවරණය ජයග්‍රහණය කරගන්න.
தேசிய கிராம சக்தி வாரத்தினை முன்னிட்டு வெருகல் பிரதேச செயலகத்தின் ஏற்பாட்டில் பிரதேச கலை கலாசார விழா இன்று இடம்பெற்றது. இது தொடர்பிலான காட்சிகளோடு இன்றைய 8 மணி பிரதான செய்தி நிறைவடைகின்றது.
மீண்டும் சந்திக்கலாம் 10:30 பிரதான செய்தி அறிக்கையில்.
வணக்கம்.
வணக்கம்.
ராமதூதனே ராமதூதனே. ராவணனும் அன்று அஞ்சி நடுங்கிட தென்னிலங்கை நீ அளந்தவன்.